அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவங்ககிட்டயே போட்டி, இவங்ககிட்டயே பொறாம. அவன் என்னை விட இளையவன், அவன் பெரிய வீடை போட்டான், நான் என்ன அவனுக்கு குறைஞ்சவனா? இங்கே போட்டி பொறாமை சாஸ்தி ஆயிடுது சார். இதுக்காகவே ஆம்பளை உழைக்க வேண்டியது இருக்குது. எதுக்கு? இவங்க ஸ்டேட்டஸுக்காகவே உழைச்சி கடனை உடனே வாங்கி வீடு கட்ட வேண்டியது இருக்குது. தயவுசெய்து சொல்கிறேன், எப்படியாவது ஒரு சொந்த வீட்டுக்கு போயிட்டேன்னா என் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும். தயவு செய்து அந்த எண்ணம் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. வீட்டுக்காக ஆண்டவர் வீடு வீடு வீடுன்ட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் ஆண்டவரை தேடுங்க, உண்மையாக தேடுங்க. வீட்டுக்காக தேடாதீங்க, உங்களுக்காக தேடுங்க. சரிங்களா? இப்படி போட்டி பொறாமை நிறைஞ்ச உலகத்தில் போட்டி நம்மளும் உலகத்தாரை போல சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது ஒரு வீட்டை போட்டுறணும், வீட்டை போட்டுறணும், வீட்டை போட்டு கண்மூடித்தனமாக கடனை வாங்கி இதை திருப்பி நம்மளால் ஒரு பைக்கு டியூ போட்டு வாங்கி அது கட்டுறதுக்கே வழி இல்லை. இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போகிறதுக்கே வழி இல்லாத ஒரு நபர் வீடு கட்டுறதுக்கு ஆசைப்படலாமா? ஆனாலும் ஆசை ஏன் மனுஷனை விடாது. ஏன்னா இந்த சமுதாயம் ஒன்று சொல்லும், சொந்த வீடு போட்டால் ஒரு கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லி நடுத்தரில் தள்ளி விட்டுரும் அந்த சமுதாயம். அவர் சாக்கடைக்குள்ளே விழுந்து கிடக்க வேண்டியதான் வடிவேல் மாதிரி. டேய், நான் பாட்டுக்கு பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன், கௌரவம் கௌரவம் சொல்லி இந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டீங்களேடா அந்த மாதிரி. அதான் உண்மை. கௌரவம் மனைவிக்கு ரோசம் பொத்துட்டு வந்துடும், வீட்டில் கணவனாரை டார்ச்சர் பண்ணும். இல்லை கணவனாருக்கு ரோசம் பொத்துட்டு வந்துடும், மனைவியை டார்ச்சர் பண்ணுவார். போ உங்கள் அப்பாட்ட போய் வாங்கிட்டு வா, கல்யாணத்தில் ஒரு பவுன் நகை பெண்டிங், அது இந்நேரம் என்ன ஆயிருக்கும், ஒரு 10 பவுனை வாங்கிட்டு வா, சொத்தை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, அந்த இடம் இருக்கு இல்லையா, அதை வித்துற வேண்டியதானே, அதை பங்கு போட்டு பிரிச்சா என்ன? இல்லைன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட மாட்டேனே, ஒரு வீட்டை போட்டு அந்த வாடகை வீட்டில் இப்படி கஷ்டப்படணுமா, ஒரு வீட்டை போட்டு செட்டில் ஆயிடலாமே இப்படின்னு இவர் கிளம்புகிறார். இப்படி கணவன் மனைவி இந்த ஒரு மனநிலையில் அடுத்தவனுக்காக வாழ ஆரம்பிச்சு, சார் 4000 ரூபா வாடகை கொடுக்க வழி இல்லாமல் குடும்பம் ஓரளவு போகும், கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பிசாசு ஆகா சேவிங்ஸ் வருது, நிம்மதியாக இருக்கிறாங்களே, விடக்கூடாத, எதையா ஒன்று தூண்டுவோம் அப்படின்னுட்டு தான் அடுத்து ஒத்தி விட்ட டீல் பேசுவோம். அப்போது இப்படியே வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தைக்கு எதுக்குமே கீழ்ப்படுகிறது கிடையாது. சுயநலமாகவே சுயமாகவே யோசித்து யோசித்து எதையாவது செஞ்சு கடைசியில் கெட்ட பேர் யாருக்கு? கத்தருக்கு. கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா? இந்த கடவுளை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? இந்த சர்ச்சு சரியில்லை, பாஸ்டர் சரியில்லை, ஊழியம் சரியில்லை அப்படின்னு இங்கேருந்து வெளியில் போய் அடுத்த ஊழியம், அங்கே போனாலும் அதே தான், அதுவும் சரியில்லைன்னா அடுத்த ஊழியம், அதுவும் சரியில்லைன்னா பெசாட்டில் இந்த தெய்வத்தை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, விரக்தியில் ஒரே போக்க போயிடுவாங்க. ஆண்டவர் காரணமா சார், அவர் ரொம்ப நல்லவர் சார், எந்த தூரத்துக்கு போனாலும், நீ பாதாளத்துக்கே போனாலும் அவர் தட்டிக்கிட்டே இருப்பார். மக்களே, நான் அல்லடா காரணம், நான் அல்ல, நீ தான் காரணம், புரிஞ்சுக்கோ. சரி வா, இப்போவும் வா, நான் உன்னை தூக்குறேன்னு அவர் தட்டிக்கிட்டே இருக்கார் சார். இந்த அவல நிலை தான் இயேசு கிறிஸ்துவுக்கு. அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்துறது தான் நம்ம. இப்படி இருக்கும்போது உங்கள் பிள்ளைங்க எப்படி உங்களை சிநேகிக்கும், உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியும்? யோசிச்சு பாருங்க. கீழ்ப்படியவே கீழ்ப்படியாது. நீங்கள் எவ்வளோதான் நன்மை செஞ்சாலும் உங்கள் பிள்ளைங்க அதை தீமையாக தான் பார்க்கும். நீங்கள் எவ்வளோ நன்மை செஞ்சாலும் நன்றி இருக்காது சார், இருக்கவே இருக்காது, மதிக்காது உங்கள் பிள்ளைங்க. இதுக்கு காரணம் இதுதான், உங்கள் சொல் பேச்சு கேட்காது, உங்களுக்கு கீழ்ப்படியாது. ஏன்னா நீங்கள் அப்பாவை துன்பப்படுத்திட்டு, அவரை இன்சல்ட் பண்ணிட்டு, அவருக்கு கீழ்ப்படியாமல் அவரே குற்றம் கண்டுபிடிச்சிட்டு, ஒரு குற்றமும் செய்யாத அவர் மேலே நீங்கள் குற்றம் கண்டுபிடிப்பீங்கன்னா, குற்றம் செய்கிற உங்கள் மேலே உங்கள் பிள்ளை குற்றம் கண்டுபிடிக்கல என்ன தப்பு? நீங்கள் 1000 குற்றம் செய்வீங்க, அவர் ஒரு குற்றம் கூட செய்யறதே கிடையாது. ஆனால் எல்லா பழியும் அவர் மேலே தூக்கி போட்டுருவீங்க. ஒரு கஷ்டம் வரும்போது எல்லா பழியும், ஒட்டுமொத்த பழியும் அவர் தான். அதனால தான் அவர் பலியானார். கடைசி வரைக்கும் அவர் தான் பலி.